Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
Madurai மாவட்டத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக கல்வி கடன் முகாம்கள் வாயிலாக கல்விக் கடன்கள் வழங்கி வரும் பொதுத்துறை வங்கிகளின் பிரதிநிதிகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் பாராட்டு தெரிவித்தார்.
மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. புதிய சாதனைகளை மதுரை மாவட்டம் நிகழ்த்தி இருக்கிறது. நான்கு புதிய சாதனைகள் இந்த ஆண்டு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு புதிய சாதனைகள் என்ன என்பதை நான் வரிசையாக பின்னர் சொல்லுகிறேன். இந்த ஆண்டு கல்விக்கடன் மேளா வழக்கம் போல, ஏனென்றால் மூன்று ஆண்டுகள் முடித்து நான்காவது ஆண்டுகள் மூன்று ஆண்டு அனுபவத்தின் அடிப்படையில் மிக நன்கு திட்டமிட்டு முதலிலே இருந்து இந்த கல்வி ஆண்டு துவக்கத்திலே இருந்து பல்வேறு நடவடிக்கைகளை வங்கி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகம், நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் இணைந்து நாம் நடத்தினோம். அதனுடைய விளைவாக கடந்த நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி லேடிட்டோ கல்லூரியில் மிக பெரிய அளவுக்கான கல்வி கடன் முகாம் நடத்தினோம். அவற்றின் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு இதுவரை நூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி கல்வி கடன் வழங்கப்பட்டிருக்கிறது மதுரை மாவட்டத்தில். One sixty eight point twenty eight crores. இது இது இந்த ஆண்டு நமக்கு விண்ணப்பித்திருக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு. அவர்களில் ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி கல்வி கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. இது எண்பது சதவிகிதம் என்பது, அதாவது விண்ணப்பித்தவர்களில் எண்பது சதவீதம் மாணவர்களுக்கு நாம் கல்வி கடன் வழங்கியிருக்கிறோம். இவற்றில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பனிரெண்டு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஓரு மாணவர்களுக்கு நூத்தி ஐம்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது கோடி கல்வி வழங்கி கல்வி கடன் வழங்கியிருக்கிறது. அதே போல இருபத்தி ஓரு தனியார் வங்கிகள் ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு மாணவர்களுக்கு பதினேழு பதினேழு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது கோடி கல்வி கடன் வழங்கியிருக்கிறது. இவற்றில் மிக அதிகமாக கனரா வங்கி முன்னூத்தி எண்பத்தி ஏழு மாணவர்களுக்கு பதினாலு நாற்பத்தி நாலு புள்ளி ஐந்து கோடி வழங்கியிருக்கிறார்கள். அதான் வந்து முதல் இடம். இரண்டாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முன்னூத்தி எழுபத்தி எட்டு மாணவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கோடி வழங்கியிருக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் கனரா வங்கிக்கும் state state bank of India இந்த இரண்டு வங்கியினுடைய உயர் அதிகாரிகள் அனைவரையும் அழைத்து இன்றைக்கு நாம் கௌரவித்திருக்கின்றோம். இது மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரி என்பதற்காக. மூன்றாவது, இந்த ஆண்டு வந்து தனியார் வங்கிகள் ஏறக்குறைய நான் முதலே குறிப்பிட்டதைப் போல பதினைந்து கோடி என்பது வழங்க வழங்கப்பட்டிருக்கிறது தனியார் வங்கிகளால் என்பது. இவற்றில் நான்கு புதிய சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. நான் முதலே குறிப்பிட்டதைப் போல முதல் சாதனை நூத்தி ஐம்பது கோடி தாண்டிய இந்தியாவின் அநேகமாக இரண்டாவது மாவட்டமாக மதுரை மாவட்டம் இருக்கலாம் கல்வி கடன்ல. நாம நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முதலில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூத்தி பதினேழு புள்ளி ஒன்பது கோடி வழங்கினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி இருபத்தஞ்சு புள்ளி ஒன்பது எட்டு கோடி. இந்த ஆண்டு நூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி என்ற இலக்கை எட்டியிருக்கிறோம். இது ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாட்டினுடைய கல்வி கடன் வழங்குகிற மாவட்ட சராசரி முப்பத்தி ஐந்து கோடி. அதாவது கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு கோடி தமிழ்நாடு முழுக்க வழங்கப்பட்டிருக்கு. மாவட்ட சராசரி முப்பத்தி ஐந்து கோடி. நாம இந்த ஆண்டு நூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி வழங்கியிருக்கிறோம். மாவட்ட சராசரியை விட நாலு மடங்கு தமிழ் மதுரை மாவட்டம் வந்து அதிகமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமான சாதனை. மூன்றாவது, எங்களுடைய மிகப்பெரிய குறிக்கோள், நான் வந்து நாடாளுமன்றத்தினுடைய கல்வி நிலைக்குழு உறுப்பினராக இருக்கிறேன். நாடாளுமன்றத்தில் நிலைக்குழுவினுடைய பரிசீலனை கூட்டம் மும்பையிலே நடந்த பொழுது மும்பையில் மும்பை மாநகரத்தில் கல்விக்கடன் விண்ணப்பிக்கிற மாணவர்களுக்கு எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான மாணவர்களுக்கு கல்விக்கடன் வழங்கப்பட்டது. ஆனால் அதுவே தமிழ்நாடு அல்லது இந்தியாவின் பிற பகுதியில் ஆவரேஜ் ரேஷியோ என்பது முப்பது சதவீதம் நாற்பது சதவீதமாக இருந்தது. அதில் தான் நம்ம ஒரு பெரிய மும்பைக்கு பொருந்துகிற அதே விதி தான் மதுரைக்கும் பொருந்தும். மும்பையில் கல்வி கடன் வழங்குகிற இதே வங்கிகளுக்கு அது ஆர்பிஐயுடைய வழிகாட்டுதல்லாம் இந்தியா முழுக்க பொருந்தும். எனவே மதுரைக்கு மட்டும் ஏன் அது பொருந்தாது என்ற அடிப்படையில் தான் வேலை பார்த்தோம். இந்த ஆண்டு இந்தியாவில் மும்பைக்கு அடுத்து எண்பது சதவிகித கல்விக்கடன் வழங்கிய மாவட்டமாக மாநகரமாக மதுரை மாநகரம் இருக்கிறது என்பது மிக மிக முக்கியமானது. சென்னையோ ஹைதராபாத்தோ கல்கட்டாவோ கூட கிடையாது, டெல்லி கூட கிடையாது. எயிட்டி பர்சன்ட் சாங்ஷன் ஆவரேஜ் வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து இந்த ஆண்டு நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம். இது மிகப்பெரிய சாதனை.
நாலாவது ஒரு சுவாரஸ்யமான சாதனை, இந்த ஆண்டு மதுரையினுடைய தனியார் வங்கிகள், அது நாங்கள் குறிப்பிடணும். போன ஆண்டு கல்விக்கடன் முகாம்லேயே ஒரு சில தனியார் வங்கிகள் பங்கெடுக்கவில்லை. அதற்கு நாம் சில நடவடிக்கைகள் எடுத்தோம். மாவட்ட திசா மீட்டிங், மாவட்ட வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழுல கல்விக்கடன் முகாமில் பங்கெடுக்காத தனியார் வங்கிகளில் அரசு செய்திருக்கிற டெபாசிட் தொகையை வித்ரா பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து முடிவு செஞ்சோம். அதனுடைய விளைவு இன்றைய தினம் இந்த ஆண்டு மதுரை மாவட்டத்தில் தனியார் வங்கிகள் கொடுத்திருக்கிற, இப்போ அவங்க கொடுத்திருக்கிற கணக்குப்படி தனியார் வங்கியினுடைய சாங்ஷன் ஒப்புதல் ஆவரேஜ் ஏறக்குறைய நைன்டி பர்சன்ட் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறது. எனவே அதையும் நாம் பாராட்ட வேண்டும் என்று இந்த நேரத்திலே அதற்கும் அவர் அவர்களுக்கும் நாம் பாராட்டு தெரிவிக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் கனரா வங்கியும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் மிகச்சிறந்த முன்னுதாரணங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த நான்கு சாதனைகள், அதாவது நூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமாக கல்விக்கடன் கொடுத்த தமிழ்நாட்டின் முதல் மாவட்டமாக மதுரை மாவட்டம் மாறியிருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, மாநிலம் முழுக்க மாவட்ட சராசரி முப்பத்தைந்து கோடி, ஆனால் நாம் நூற்றி அறுபத்தி எட்டு கோடி கொடுத்திருக்கிறோம். மூன்றாவது, கல்வி கடனுக்கான கல்விக்கடனுக்கான ஒப்புதல் சராசரி மும்பைக்கு அடுத்து இந்தியாவில் எயிட்டி பர்சன்ட் என்ற இலக்கை எட்டியிருக்கிற மாவட்டமாக மதுரை மாவட்டம் இருக்கிறது. நான்காவது, தனியார் வங்கிகளும் நம்ம பொதுத்துறை வங்கிகளுக்கு இணையாக இந்த ஆண்டு கல்வி கடன் வழங்கியிருக்கிறார்கள் என்ற நான்கு புதிய சாதனையை இந்த ஆண்டு கல்வி கடன் முகாம்களின் மூலம் வழங்கியிருக்கின்றோம். மிக மிக முக்கியமாக நான் முதலே குறிப்பிட்டதை போல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு மாணவர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இவற்றில் ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு மாணவர்களுக்கு நாம் கல்வி கடன் வழங்க வழங்கியிருக்கிறோம். இன்னும் மிச்சம் இருக்கிற பெண்டிங் இருக்கிற அப்ளிகேஷனையும் நாங்கள் முறையாக எடுத்து இந்த ஆண்டு இருநூறு கோடி என்பதை வந்து இலக்கை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த மிகப்பெரிய வெற்றிக்கு, சாதனைக்கு வங்கியினுடைய அதிகாரிகள், குறிப்பாக ஸ்டேட் பேங்க்கும் சரி, கனரா கனரா வங்கியும் சரி, அதே போல லீட் பேங்க் மேனேஜர் திரு அனில் மற்றும் சந்தான பாண்டியன், இவர்கள் எல்லோருடைய கூட்டு முயற்சி, மாவட்ட நிர்வாகத்துடைய முயற்சி, இது எல்லாம் தான் மிக மிக முக்கியமான காரணம். நாம் ஏற்கனவே மதுரையில் வந்து ஒரு டேக்லைன் வச்சிருந்தோம். அதாவது கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் கல்லூரி வாய்ப்பை, உயர்கல்வி வாய்ப்பை தவறவிடுகிற மாணவர்கள் மதுரை மாவட்டத்தில் யாரும் இருக்கக்கூடாது என்ற நிலையை எட்டுவோம் என்று சொல்லியிருந்தோம். அந்த நிலையை நோக்கி மாநிலத்திற்கும் இந்தியாவுக்கும் முன்னுதாரணமான ஒரு பயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். அவற்றில் இந்த ஆண்டு மிகப்பெரிய சாதனை ஆண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.